Jingle all the way to VGP Marine Kingdom's Holiday Splash, December 22nd to January 1. Dive into joy with 5 daily shows from 11 a.m. to 5 p.m.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் பெய்த அந்த மழையும் வெள்ளமும் அரசியல அனலை மூட்டியிருக்குங்க. அகில இந்திய அளவுல பெரிய அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமன், இன்னொரு பக்கம் தங்கம் தென்னரசு மாறி மாறி விவாதிச்சுக்கிறாங்க. அதே நேரத்துல மோடி அவருக்கும் இங்க மு.க. ஸ்டாலின் இவருக்கும் ரெண்டு பேருக்குமே சில பல நெருக்கடிகளும் இருக்குங்க. அந்த நெருக்கடிகளை சமாளிக்க சில உத்திகளையும் கையாள தொடங்கியிருக்காங்க. அதை ஒட்டி அரசியல் கணக்குகளும் பரபரப்பு கூட்டியபடி இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா தயாநிதி மாறன் அவருடைய பேச்சு இந்தியா கூட்டணிக்குள்ளார சில சலசலப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்துல பாஜக எடுங்கப்பா அந்த பழைய வீடியோக்களை அப்படின்னு ஒரு புது அசைன்மெண்ட்டையும் கையில் எடுத்து ஸ்டாலின் டீமுக்கு வந்துட்டு ஷாக் கொடுக்கவும் அவங்க தயாராகிட்டு இருக்காங்க. இவை எல்லாவற்றையும் முறியடிக்க ஸ்டாலின் கையில் எடுத்திருக்கக்கூடிய அஸ்திரங்கள் என்ன? இப்படி எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கான விடை தேடக்கூடிய ஒரு காணொளி தான் இன்றைய நம்முடைய Elangovan Explains. நான் உங்கள் சகோசி த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். நெருப்பை மூட்டிய நிர்மலா சீதாராமன், பதிலடியாய் தகித்த தங்கம் தென்னரசு, மழை நிதி வார். நம்முடைய நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்களுடைய ஒரு பிரஸ் மீட், அதுல சில கேள்விகளை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு முன் வச்சிருக்காங்க. முதலாவதாக, தென் தமிழ்நாடு மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டப்ப உடனடியாக களத்துக்கு வந்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். ராணுவத்தினர் வந்து மீட்பு பணிகள்ல ஈடுபட்டாங்க. இரண்டாவதாக, மழை வெள்ளத்தை ஒட்டி உடனடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி ஒதுக்கியது. மூன்றாவதாக, இங்க மழை வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டிருந்த நேரத்திலும் இந்தியா கூட்டணி கூட்டத்துக்காக அங்க வந்து முதலமைச்சர் டெல்லி பயணிச்சாரு. அதோடு நான்காவதாக, போற போக்குல பிரதமரை வந்துட்டு அவர் சந்திச்சிருக்காரு அப்படின்ட்டு இருக்காங்க. ஐந்தாவதாக, தமிழ்நாடு மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருந்தாலும் தேசிய பேரிடர் அப்படிங்கிறத அறிவிக்க முடியாது. இதே போல மற்ற மாநிலங்கள்ல இயற்கை பாதிப்பை சந்திச்சப்பவும் நாங்க வந்துட்டு அப்படி அறிவிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவை எல்லாமே தான் அரசியல்ல பெரிய விவாதத்தை உருவாக்கியிருக்கு. உடனடியாக இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில இங்க திமுகவினர், குறிப்பா தமிழ்நாடு நிதியமைச்சரான திரு தங்கம் தென்னரசு, எங்க உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட உடனே, மக்கள் பாதிக்கப்பட்ட உடனே அமைச்சர்கள் அங்க வந்துட்டு களத்துக்கு போயிட்டு உதவிகளை புரிஞ்சாங்க. தமிழ்நாடு அரசாங்கமும் அந்த நடவடிக்கைகள்ல ஈடுபட்டது. இரண்டாவதாக, நாங்க கேட்டது 21,000 கோடி, ஆனா நீங்க தந்தது 450 450ன்னு, அதுவும் கூட ஆண்டுதோறும் கொடுக்கக்கூடிய அந்த நிதி தான். நீங்க ஒன்றும் ஸ்பெஷலா வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுக்குன்ட்டு பாதிப்புல இருந்து மீள அவங்களுக்கு வந்து கொடுக்க கிடையாது. மூன்றாவதாக, போற போக்குலாம் முதலமைச்சர் அங்க போக கிடையாதுங்க. உண்மையிலேயே மக்கள் பாதிக்கப்பட்டதுல இருந்து அவங்கள மீட்கிறதுக்காக தான் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்திக்க அவர் நேரம் கேட்டிருந்தாரு.
முதல்ல மதியம் வந்து 12:30 மணிக்கு வந்து டைம் கொடுத்தாங்க. அதை மாற்றி 10:30 மணி இரவு அப்படின்னு மாற்றியது பிரதமர் அலுவலகம் தான். அப்ப நீங்க பிரதமர் அலுவலகத்தை நோக்கி தான் நிதியமைச்சர் வந்துட்டு கேள்வியை கேட்கணும் அப்படின்னு நிர்மலா சீதாராமனுக்கு பதிலடியை கொடுத்திருந்தாரு. நான்காவதாக, சரி கேள்விகளை கேட்குறீங்களே, மயிலாப்பூர் வரைக்கும் வந்து காய்கறிலாம் வாங்குனீங்களே, புயல் வெள்ள நேரத்துல வந்துட்டு ஏன் நீங்க களத்துக்கு போகல, ஏன் ஒன்றிய அமைச்சர்கள் யாருமே களத்துல தென்படல அப்படின்னு கேள்வியை முன் வச்சிருந்தாரு. மிக முக்கியமாக, சரி நாங்க கேட்கிறோம், மணிப்பூர் வன்முறை காடாக பற்றி எரிந்த நேரத்துல, பாதிக்கப்பட்டிருந்த நேரத்துல பிரதமர் எங்க போனாரு, ஏன் ஒன்றிய அமைச்சர்கள் அங்க போகல அப்படின்னு பதில் கேள்வியை முன் வச்சிருந்தாரு. இப்படியாக இருதரப்பும் மாறி மாறி மோதி கொண்டிருந்தாலும் இதற்கு பின்னணியில இருதரப்புமே சில அரசியல் கணக்குகளோடு தான் இந்த வாரம் தொடர்றாங்க அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சியும் சார்ந்தவர்கள் மற்றும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். பிஜேபியின் இலக்குகளை பதம் பார்த்த நிர்மலா சீதாராமனின் ஸ்பீச், நெருக்கடியிலிருந்து மீள மோடி கையில் எடுத்த உத்தி. இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு.க. ஸ்டாலின் எங்கிட்ட பிரதமர் திரு நரேந்திர மோடி தொலைபேசி வாயிலாக பேசி தமிழ்நாட்டில் இந்த மழை வெள்ள பாதிப்புகள் இது குறித்தெல்லாம் எங்கிட்ட பேசினாரு. நானும் வந்து நிறைய நிதி வேணும் அப்படின்னு கோரிக்கைகள்லாம் முன் வச்சிருந்தேன். நிச்சயமாக பாதிப்புல இருந்து மக்களை மீட்கிறதுக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு அப்படின்னு பிரதமரும் வந்துட்டு உறுதி கொடுத்திருந்தாரு. அதை ஒட்டி தான் நிதியமைச்சரான திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை வெள்ள நிலைமைகளை மதிப்பிடுவதற்காக அனுப்பி வைத்திருப்பதாகவும், அதாவது ஆய்வு செய்வதற்காக அவங்களை நியமிச்சிருக்கிறதாகவும் பிரதமர் உறுதி கொடுத்திருக்காரு அப்படின்னு முதலமைச்சர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காருங்க. பொதுவாக இது ஒரு செய்தியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளார சில பல நெருக்கடிகளும் அங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஏற்பட்டிருக்கு. அதை சரி பண்றதுக்காகவும் இந்த நியமனங்கள் இருக்கு அப்படின்னும் கட்சியிலிருந்தும் சரி, கமலாலயத்திலிருந்தும் சரி, அப்புறம் அரசியல் விமர்சகர்களும் தெரிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் சமீபத்தில் பிரஸ் மீட்ல பேசினாங்க இல்லையா, அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய வியூஸை நிறைய அவங்க பேசியிருந்தாங்க. வழக்கமாகவே அவங்க வந்துட்டு போல்டா அவங்க வந்து பேசியிருந்தாங்க. எதிர்கட்சியினரை பொறுத்த வரைக்கும் ஆணவ பேச்சு அப்படின்னு விமர்சிச்சாலும் கூட பாஜகவை பொறுத்த வரைக்கும் இது திமுகவுக்கான பதிலடியாகத்தான் பார்க்கப்பட்டது. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டு பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு அவங்க சொன்ன ஒரு விஷயம்தான் இங்க தமிழ்நாட்டுல பெரிய ஒரு எதிர்ப்பையும் உருவாக்கியிருக்கு. எப்படின்னா, சமீபத்துல பிரதமர் அலுவலகத்துல தமிழ்நாட்டுடைய பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக முக்கியமான அதிகாரிகள்லாம் கூடி ஒரு ஆலோசனையும் நிகழ்த்தினாங்க. அதுல என்னென்ன பாதிப்புகள் ஆகியிருக்கு, அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய குழுவினர் இங்க வந்துட்டு ஆய்வெல்லாம் மேற்கொண்டாங்க இல்லையா, அந்த குழுவுடைய அந்த அறிக்கை உள்ளிட்ட எல்லாவற்றையும், அப்புறம் உளவுத்துறையுடைய அறிக்கை உள்ளிட்ட எல்லாவற்றையுமே ஆய்வுக்கு உட்படுத்தியிருந்தாங்க. இந்த கூட்டத்துல தான் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ஸ்பீச், அதாவது தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு சொன்னது தமிழ்நாட்டுல ஒரு எதிர்ப்பை உருவாக்கியிருக்கு. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு உதவ மறுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாகுது. திமுகவினரும் இதை சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிற பரப்புரையாகவும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு நிறைய அளவுல வரியை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. ஆனா அவங்க உத்தரப்பிரதேசம் போன்ற பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அதிகமான வரி பகிர்வை அந்த நிதியை திருப்பி கொடுக்குறாங்க. ஆனா நிறைய வரியை கட்டுகின்ற நம்ம தமிழ்நாட்டுக்கு குறைஞ்ச அளவுல தான் நிதியை கொடுக்குறாங்க அப்படின்னு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இருந்து திமுகவினர் பாஜகவுக்கு எதிரான பரப்புரையை மேற்கொள்றாங்க. இவை எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தேர்தல் நேரத்திலும் எதிரானதாக தமிழ்நாட்டில் மாறும் அப்படின்னு உளவுத்துறையும் ரிப்போர்ட்டுகளை தட்டி விட்டுருக்காங்க. இதுல முக்கியமாக தமிழ்நாட்டில் ஒரு 8 தொகுதிகளில் தீவிரமாக பாஜக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கு. அதுல முதன்மையான தொகுதிகள்னு பார்த்தோம்னா ராமநாதபுரம், அடுத்து தூத்துக்குடி, அப்புறம் கன்னியாகுமரி உள்ளிட்ட இந்த தொகுதிகள் எல்லாமே பாஜக குறிவைக்கக்கூடிய ஒரு தொகுதிகள். குறிப்பா தென் தமிழ்நாடு பாஜகவுடைய பாசிட்டிவான ஒன்றாக இருப்பதாக பாஜக கணக்கிட்டு இருக்கு. இப்ப நிர்மலா சீதாராமன் அவங்களுடைய ஆக்ரோஷமான ஆவேசமான ஸ்பீச், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திருமதி கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்க வந்து ஸ்பாட்ல இறங்கி அங்க வேலை பார்க்கறது, சவுத்துல வந்துட்டு திமுகவுடைய அமைச்சர்களும் போயிட்டு வேலை பார்க்கறது, இவை எல்லாமே பாஜகவுக்கு தேர்தல் நேரத்துல ஒரு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கலாம். சோ நம்முடைய இலக்குகளை பதம் பார்க்கிற மாதிரி இவங்களுடைய ஸ்பீச் அமைஞ்சிருக்கு அப்படின்னும் சில ரிப்போர்ட்டுகளும் அங்க மேல போக, இவை எல்லாவற்றையும் சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த மாதிரி பாஜக தமிழ்நாட்டை ஒதுக்கவில்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காகவும் தான் உடனடியாக இங்க தமிழ்நாடு அரசாங்கத்தோடு பிரதமர் அலுவலகம் வந்துட்டு பேசியதாகட்டும், அதற்கடுத்து வேண்டிய உதவிகளை செய்வோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்ததாகட்டும், இவையெல்லாமே இதுதாங்க. முக்கியமாக நிர்மலா சீதாராமனை தூத்துக்குடிக்கு அங்க அனுப்புவதன் மூலமாக அவங்க அந்த மக்களோடு நேரடியாக பயணிக்கிறப்ப நாங்க உங்களோடு இருக்கோம் அப்படின்னு நிரூபிப்பது போலவும் இருக்கும். அதே நேரத்துல இந்த பயணத்தின் போது நிவாரண நிதி உள்ளிட்ட ஆரம்ப கட்ட சில அறிவிப்புகளையும் அவர் வெளியிட செய்யலாம் அப்படின்னு சில பல திட்டங்கள் பாஜகவுக்கு இருக்கு. பிரதமர் திரு மோடியுடைய டீம் வந்துட்டு இந்த வியூகங்களையும் வகுத்து கொடுத்திருக்காங்க. ஒர்க் அவுட் ஆகுமான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். தயாநிதியின் பேச்சு நெருக்கடியில் திமுக. என்ன பேசினார் தயாநிதி மாறன்? ஒரு பக்கம் ஒரு ஸ்பீச் பாஜகவுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கமும் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு தயாநிதி மாறன் அவருடைய ஒரு ஸ்பீச் திமுகவை நெருக்கடியில தள்ளி இருக்குங்க. இப்படி பேசலாமா அப்படின்னு ஒரு வீடியோவை வெளியிட்டு பாஜகவினர் திமுகவுக்கு எதிராக சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க, விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. சரி, அப்படி என்னதான் தயாநிதி மாறன் அவர்கள் பேசிட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கில மொழியுடைய அந்த கல்வியுடைய முக்கியத்துவத்தை சொல்ற வகையில இந்தி மட்டுமே படித்த உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களை சேர்ந்தவங்க இங்க தமிழ்நாட்டுக்கு வரப்ப இங்க கட்டட வேலைகள், அப்புறம் சாலை போடும் வேலைகள், அதுக்கப்புறம் கழிவறையை சுத்தம் செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னு குறைவான சம்பளத்துடன் கூடிய அந்த வேலைகளை தான் அவங்க வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல தாய்மொழியோடு ஆங்கிலமும் சேர்ந்து கற்கின்ற தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் மரியாதைக்குரிய சம்பளம் கிடைக்கக்கூடிய வேலைகளை அவங்க செய்யறாங்க அப்படின்னு தயாநிதி மாறன் பேசிய அந்த ஒரு வீடியோவை தான் வைத்து இப்படி பேசலாமா அப்படின்னு கேள்விகளை முன்வைக்கிறாங்க பாஜகவினர். முக்கியமா பாஜகவுடைய எம்பியும் முன்னாள் மத்திய அமைச்சருமான திரு ரவிசங்கர் பிரசாத், பீகார் மக்களை அவமதிக்கிறத முதல்ல நிறுத்துங்க, யாராவது சுயமாக உழைத்து உண்டால் அவர்களை இப்படிதான் நீங்க அவமானப்படுத்துவீர்களா? இந்துஸ்தான் ஒன்றுபட்டது, யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் வேலை செய்யலாம் அப்படின்னு பாஜக எம்பி வந்து கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காருங்க. பாஜக எதிர்ப்பு ஒரு பக்கம்னா பாஜக எதிர்ப்பை கூட சமாளிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க திமுக. ஆனா கூட்டணிக்குள்ளார இருந்து எக்கச்சக்கமான எதிர்ப்புகள் வந்திருக்கு. இதை எதிர்பார்க்கவே இல்லை. மிக முக்கியமாக பீகாருடைய துணை முதலமைச்சரான திரு தேஜஸ்வி யாதவ் பீகார் மற்றும் ஊபி ஒட்டுமொத்தமான மக்களையும் இப்படி இழிவுபடுத்துவது போல பேசுவது கண்டிக்கத்தக்கது, அதை கண்டிக்கிறோம். நாட்டுடைய பிற பகுதிகளில் இருந்து வருபவர்கள் கிட்ட மக்கள் மரியாதையோடு நடந்து கொள்ள வேண்டும், அதை நாங்க நம்புறோம். சமூக நீதிக்கான எங்களுடைய லட்சியத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு கட்சியாக திமுகவை நாங்க மதிக்கிறோம், பார்க்கிறோம். அதன் தலைவர்கள் அந்த லட்சியத்திற்கு எதிராக பேசுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு குட்டு வைக்கிற மாதிரி பேசியிருக்காரு தேஜஸ்வி யாதவ். பழைய வீடியோக்களை எடுங்க, ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுக்கும் பிஜேபியின் மூவ். திரு தயாநிதி மாறன் பேசிய இந்த காணொலி சில மாதங்களுக்கு முன்பு பேசப்பட்ட ஒன்று. அதை துணி மாறுற வகையில வெட்டி திமுகவுக்கு எதிராக வைரலாக்கியிருக்காங்க சில வலதுசாரிகளும் ரைட் விங்கு அப்புறம் பாஜகவினரும் அப்படிங்கிற விமர்சனங்களை திமுகவினர் கொடுக்குறாங்க. தாய்மொழி கல்வியுடைய அவசியம், அப்புறம் இந்தி பேசினா முன்னேறிடலாம் அப்படிங்கிற அந்த வாதத்தை முறியடிக்கிற வகையில தான் பேசப்பட்ட ஒன்று. அதை தான் இவங்க துணியை மாத்தி விட்டுருக்காங்க அப்படின்னு திமுகவினர் தொடர்ந்து பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட இதற்கு பின்னணியில சில அஜெண்டாக்களும் இருக்குங்க. முக்கியமா சமீபத்துல நடந்து முடிஞ்ச மினி நாடாளுமன்ற தேர்தலாக வர்ணிக்கப்பட்ட 5 மாநில தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாநிலத்துல மட்டும்தான் காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சது. ஏனைய பகுதிகளில் வந்துட்டு பாஜக வெற்றி அடைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் எதிர்கட்சிகளுடைய வாக்குகள் சிதறியது. ஸோ 2024 வெற்றி பெற பாஜக இன்னொரு கணக்கையும் தீவிரப்படுத்தினாங்க. வலிமையான எதிர்கட்சி கூட்டணி இல்லாம போனா நிச்சயமாக பாஜக மீண்டும் மூன்றாவது முறை வெற்றி பெறும். ஆனா இந்தியா கூட்டணி அதற்கு முன்பு தடையாக இருக்கு. இந்தியா கூட்டணியில பல்வேறு மாநில கட்சிகளையும் ஒருங்கிணைத்து காங்கிரஸோடு இணக்கமாக பயணிக்க செய்யக்கூடிய அந்த வேலைகளை தொடக்கத்துல இருந்தே தீவிரமாக முன்னெடுத்துக்கிட்டு இருந்தாரு திமுகவுடைய தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின். அதனால தான் சில பல மனக்கசப்புகளையும் மறந்து காங்கிரஸோடு பல்வேறு மாநில கட்சிகளும் நெருக்கமாக பயணத்தையும் தொடர்ந்தாங்க. இன்றைக்கு தொகுதி பங்கீடு வரை இந்தியா கூட்டணியில அந்த பேச்சுவார்த்தை ஆலோசனை கூட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்குங்க. இதுவும் முடிந்து உறுதியான கூட்டணியாக மாறினா நிச்சயமா 2024 பாஜகவுக்கு தலைவலி தான். சோ இதை உடைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்தியா கூட்டணியை உடைக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் பாஜக தீவிரப்படுத்திட்டு இருந்தாங்க.
அதில் ஒன்றாகத்தான் இந்தியா கூட்டணியில பீகாருடைய முதலமைச்சரான திரு நிதிஷ்குமார் அவரு இந்தி மொழி குறித்து பேசியதை வைத்து திமுகவுக்கு எதிராக திருப்பி விடுற வேலைகளை பாஜக செய்தது. இரண்டாவதாக ஏற்கனவே பேசிய ஒரு வீடியோவை எடுத்து தயாநிதி மாறன் அவர்கள் தப்பா வந்துட்டு வடக்கு மக்களை வந்துட்டு பேசுறாரு அப்படின்னு அதே ஊபி பீகாருக்கு எதிராக திமுகவையும் திருப்பி விடுவது. அப்ப நம்ம மாநில மக்களை தவறா பேசக்கூடிய திமுகவோடு நிதிஷ்குமார், தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ் போன்றவர்களாம் கூட்டணி வச்சிட்டு இருக்காங்க, இது சரியா அப்படிங்கிற பரப்புரையை பாஜக அங்க தீவிரப்படுத்துவது. இப்படியான அரசியல் அவங்க முன்வைக்கிறப்ப தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு மைனஸ் ஏற்பட்டாலும் கூட வட மாநிலங்களில் பாஜகவுக்கு அது ஒரு ஸ்கோரிங் பாயிண்டாக மாறும், சக்சஸ் கொடுத்திருக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னா திரு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவருடைய சனாதனம் குறித்த பேச்சு அது தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிர்பார்த்த அரசியல் வெற்றியை கொடுக்கல. ஆனாலும் வட மாநிலங்களில் அது தாக்கம் செலுத்தினது. 4 மாநிலங்களில் காங்கிரஸ் தோல்வியை சந்திச்சதுல சனாதனமும் ஒரு காரணம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினரே தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு, அதற்கடுத்து தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினரான திரு செந்தில் அவருடைய ஸ்பீச்சு, லேட்டஸ்டாக கோமுத்ரா மாநிலம் அப்படின்னு அவர் பேசின அந்த சர்ச்சை பேச்சு, இப்ப தயாநிதி மாறன் அவருடைய அந்த பழைய வீடியோவை எடுத்து பாருங்க, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக வட மாநில மக்களுக்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அப்ப அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் திமுகவோட கூட்டணியில இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை தீவிர பரப்புரையாக முன்னெடுக்கிறாங்க. அப்ப இந்தியா கூட்டணிக்குள்ளார நெருக்கடி வரும், அந்த நெருக்கடிகள் இந்தியா கூட்டணியை உடைக்கும் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு கணக்கா இருக்கு. அதை ஒட்டி தான் இப்ப தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை, நிதிஷ்குமார் அவரு இந்தியா கூட்டணி கூட்டத்துல ஸ்டாலின், TR Balu ரெண்டு பேருக்குமே இந்தி குறித்து பாடம் எடுத்து அனுப்பியிருக்காரு. உதயநிதியுடைய சனாதன பேச்சு காரணமாகவே நிதிஷ்குமார் திமுக இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு ஒரு கருத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது இந்தியா கூட்டணியில திமுக தொடர்வதை வடமாநில கட்சிகள் விரும்பல அப்படின்னு ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்கிறார். இப்படியான டாக்கை உருவாக்கி அதை சமூகத்துல விவாதமாக மாற்றி பிளவுகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு நுட்பமான அரசியலாகவும் இருக்கு. அதே நேரத்துல திமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய இந்த செயல்கள் எல்லாமே இங்க 40க்கு 40 அப்படிங்கிற திமுக கனவை நெருக்கமாக கொண்டு வருது. சோ திமுகவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது ஸ்கோரிங் பாயிண்டா இருக்கு. ஆனா அகில இந்திய அளவுல இந்தியா கூட்டணிக்குள்ளார திமுகவுக்கு நெருக்கடியும் கொடுக்குது. இதை சமாளிக்கக்கூடிய வகையில தான் திமுகவுடைய தலைவர் திரு மு.க. ஸ்டாலினோ கவனமாக பேசணும் அப்படிங்கிறத ஏற்கனவே வலியுறுத்திருந்தாரு. சர்ச்சைகள் ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்களை தவிர்த்துக்கோங்க அப்படின்னு ஏற்கனவே அறிவுரையும் சொல்லியிருந்தாரு. அதை தாண்டியும் இந்த விஷயங்கள் வைரலாகியிருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகள் குறித்து தங்களுடைய விரிவான பார்வைகளை முன்வைக்கிறாங்க தேசிய அளவில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள். இது இந்த கட்சிகளுடைய சோர்சஸ் கொட்டிய தகவல்களின் மூலமாக தங்களுடைய பார்வைகளையும் பதிவு செஞ்சிருக்காங்க. அதே நேரத்தில் பாஜகவுடைய ஆதரவு ஐடி அணியினரை பொறுத்த வரைக்கும் திமுக தலைவர்கள், அப்புறம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசிய அந்த பழைய வீடியோக்கள் எல்லாம் தூசு தட்டி அதை கட் பண்ணி இங்கிலீஷ் சப்டைட்டிலோட அகில இந்திய அளவுல வைரலாக்கவும் திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய வடமாநில கட்சிகளுடைய தலைவர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு கேள்விகளை முன் வச்சு அந்த முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி தங்களுடைய வெற்றியை நெருக்கமாக்கிக்கலாம் அப்படிங்கிறதா பாஜகவுடைய ஹிடன் அஜெண்டாவா இருக்கு. இது சக்சஸ் கொடுக்குமா இல்ல இதை புரிஞ்சுக்கிட்டு சுதாரித்து இந்தியா கூட்டணி பதிலடி கொடுக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும் அப்படின்னு இந்த பின்னணிகளையும் பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. தங்களுடைய வாழ்நாள் முழுக்கவே ரெண்டு பேருமே அரசியல் ரீதியாக எதிரெதிர் கொள்கையில நின்று கடுமையாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதே நேரத்துல தனிப்பட்ட நட்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே முஸ்தபா முஸ்தபான்னு பாடுற அளவுக்கு உயிரின் நண்பர்களாக இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா 1972ஆம் ஆண்டு இதே டிசம்பர் 25ஆம் தேதி தன்னுடைய உயிர் நண்பர் வந்துட்டு உயிர் துறக்கிறார். அந்த இழப்பை தாங்க முடியாம இடுகாடு வரை போயிட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுகிறாரு. தன்னுடைய பெற்றோர்கள் இறந்தப்ப கூட அவர் அப்படி அழுததில்லை. யார் அவர்னா தந்தை பெரியார் அவர்கள். யாருக்காக அழுதாரு அப்படின்னா தன்னுடைய உயிர் நண்பரான மூதறிஞர் ராஜாஜி அவர்களுக்காக. அதே தந்தை பெரியார் அடுத்த ஆண்டு 1973ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி நேற்றைய தேதியில அவரும் தன்னுடைய 94வது வயதுல உயிர் துறக்கிறார். ரெண்டு பேருடைய இலக்குகளும் வெவ்வேறாக இருந்தாலும் அவர்களுடைய விமர்சனங்கள்ல தரம் தாழ்ந்ததில்லை. அவங்களுடைய கொள்கை ரீதியிலான போர் வந்துட்டு ஒரு ஆக்கப்பூர்வமானதாக இருந்தது. சமகால அரசியல் தலைவர்களுக்கு அந்த தலைவர்களுடைய வரலாறு நிச்சயமா ஒரு பாடமா இருக்குங்க. அதே போல டிசம்பர் 25ஆம் தேதி கீழ் வெண்மணி, அதை நம்மளால மறந்துவிட முடியாது. வெறும் அரைப்படி நெல் வந்துட்டு அதிகமாக கூலி கேட்டதுக்காகவே 44 உயிர்கள், குறிப்பாக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுடைய உயிர்கள் தீயிட்டு கொளுத்தப்பட்டது. இது மிகப்பெரிய ஒரு கொடூரம். சாதி தீண்டாமை ஏற்றத்தாழ்வுக்கு எதிராக இன்னும் ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்துறாங்க சமூகத்தின் மீது அக்கறையுள்ளவர்கள்.
அனைவருக்கும் இனிய இனிய மேரி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியிலிருந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
Dive into joy at VGP Marine Kingdom's Holiday Splash. Join the festivities from December 22nd to January 1 with 5 daily shows between 11 a.m. and 5 p.m. Scuba Santa and our delightful mermaids can't wait to share the holiday cheer with you. Make a splash and create merry memories.